இப்படிலாம் செய்ய மாட்டோம், யூடியூப் ஊழியம் மட்டும்தான். அதுக்கு அடுத்த
என்னடா அது, இப்படியுமா நடக்கு?
ஸ்டேட்மெண்ட் என்னன்னு கேட்டீங்கன்னா, நாங்க வந்து ரட்சிக்கப்பட்டவர்களாக கூடுகிற இடமாக தான் வைக்கிறோம் அப்படின்னாரு. அப்போ நீங்க ரட்சிக்கப்படுகிறவர்களாக இருக்கக்கூடிய கூட்டம் எங்கேயா இருக்கு, எங்கேயா நீங்க நடத்துறீங்க, நானும் பாக்குறேன், ரொம்ப ஆவலா இருக்கு எனக்கு. அப்படி மிக்சர் பாக்கெட்டு ஒருத்தன் வந்து ஏதோ ஒரு பாக்கெட் மாதிரி கொண்டுட்டு வரான். என்னையா சாகாத சகவாசம் சைமன் பீட்டர், ஆகாத சகவாசம் சார்லஸ் ஜே அப்படிங்கிற மாதிரி எங்க கூட சேர்ந்ததுனாலதான் ஒண்ணு ஆளவே தெரிஞ்ச. இல்லைன்னா அந்த மேக்மிஷன்ங்கிறவன் எவனே தெரியாது. வணக்கம். இந்த நாள்ல இந்த மேக்மிஷன் அப்படின்னு சொல்லப்படுகிற அந்த நபர் வந்து எப்படின்னு கேட்டீங்கன்னா, பேசாம லைவை போட்டிருந்துருக்கலாம். என்ட்ரன்ஸ் ஒரு தடவை என்ட்ரி பண்றதுக்காக வேண்டி ஒரு ரெண்டு குறிப்பிட்ட நபருடைய பேரை சொல்லியிருக்கான். அது என் பேரையும் சொல்லியிருக்காப்புல, ஜார்ல ஜேவி பேரையும் சொல்லிட்டு அந்த இதை வந்து ஒரு இன்ட்ரடியூசிங் மாதிரி பண்றான். அந்த தற்குறி, அறவட்டு தற்குறி யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த மேக்மிஷன்ங்கிறவன் அந்த மாதிரி இது பண்ணியிருக்கான். சரி, அதை பாருங்க. பார்த்துட்டு மேக்மிஷன்ங்கிறவன் எவன் அப்படிங்கிறதையும் நம்ம சொல்லிடலாம்.
யாருன்னா பிரதர் வந்து மைக்கேல் பிரதர், இவரோட நேம்.
வணக்கம். வெள்ளை வேஷ்டி சட்டையில ரொம்ப அழகா இருக்கீங்க.
இதை நீ பார்த்திருப்பீங்க சேனல்ல. இவர்
என்னடா அது, இப்படியுமா நடக்கு?
வந்து பைபிள் சீக்ரெட்ஸ்னு ஒரு சேனல் வச்சிருக்காரு. நிறைய சகவாசங்கள், வீணான சகவாசத்தை வச்சு கொஞ்சம் அப்படியே வழி தவறி போயிட்டாரு.
ஓ, வழி தவறி போயிட்டாரு. எங்க வழி தவறி போனாரு? கிறிஸ்துவை விட்டு வழி தவறி போயிட்டாரா? ஓ, உன் கூட வந்துட்டா வழி தப்பி அப்படியே பிழைச்சி வந்துட்டாருன்னு அர்த்தமா? ஏடா டுபாக்கூர், நீயே ஆள் எங்க இருக்கேன்னு தெரியாது, நாங்க சந்திக்கலன்னு நீ யாருன்னே தெரியாது. நீ பேசுற அளவுக்கு ஊழ உள்ளவ. ஏடா டே. சரி சரி சரி, அடுத்து என்ன சொல்லலான்னு கேள்.
இந்த சைமன் பீட்டர், சார்லஸ். ஆனா
டேய், இந்த ஆகாதவனால தான்டா நீ சேனலையே உனக்கு சேஞ்சே பண்ண, எல்லா காரியங்களையும் சேஞ்ச் பண்ணது உனக்கு சேஞ்ச் பண்ணி விட்டது. அதுக்கு அடுத்தாக்குல அது என்ன சொல்றது, அவன் பேர் என்ன, சம்சோ பால். சம்சோ பாலுடைய யூடியூப் சேனலுடைய லிங்கை வந்து வச்சிருந்த. அதுக்கப்புறம் தியோஸ் காஸ்பலுடைய லிங்கை வந்து வச்சு பல காரியங்களை பண்ண, இப்படிலாம் பண்ணக்கூடாது பிரதர் அப்படின்னு சொல்லி சில செட்டிங்ஸ் எல்லாம் மாற்றி கொடுத்து உனக்கு விவரமே தெரியாத தற்குறியா இருந்துக்கிட்டு, தான் தோண்டி தற்குறியா இருந்துக்கிட்டு வேற வசனமே தெரியாது. உன் மனைவி இடத்துல போயிட்டு பைபிள் வசனத்தை கேட்ட நீ ஏடா அடுத்தவனை கெட்டவன் நல்லவன் சொல்ற? ஏண்டா டேய், யாருல ஜேவோ அல்லது நானோ வரலன்னா நீ யாருன்னே தெரியாடா. எத்தனை பேரும் இப்படியே யூஸ் பண்ணி அப்படியே கொஞ்சம் அதில் கொஞ்சம் ஃபேமஸ் ஆக்கிட்டு அப்படியே ஆட்களை கூப்பிட்டு கூப்பிட்டு இவன் வளர்றதுக்காக வேண்டி ஆட்களை மிஸ்யூஸ் பண்ணிக்கிட்டு அப்புறம் அவன் கெட்டவன் இவன் கெட்டவன் அப்படின்னு சொல்லி வழக்கமாக வச்சிருக்கான். அந்த யாரு இந்த மேக்முசன்கிறவன் நேரத்துக்கு தகுந்த வாக்கில் வந்து என்ன பண்ணுவான் அப்படின்னா ஆளை மாற்றுவான். ஆளை மாற்றிக்கிட்டு ஆளை பயன்படுத்திக்கிட்டு அது வியூஸ் போகும். அதுக்கப்புறம் அவங்கள திட்டுவான், அவங்க உடைய சேருவான். இப்படிப்பட்ட ரெண்டு ரெண்டு நிலையாக இருக்கக்கூடிய இந்த தற்குறியா சொல்றது ஆளு மண்டையிலையும் பாரு.
இந்த மேக் மிஷன் அப்படின்னு கேட்டீங்கன்னா இப்போ வந்து எப்படின்னு கேட்டீங்கன்னா, கட்டட ஆலயம் தப்பு, திருத்துவம் பொய், அது அது இல்லை இது இல்லை அப்படி இப்படி அப்படின்னு சொல்லிட்டு பல காரியங்களை யூடியூப்லயே வந்து அவன் ஒரு என்ன சொல்றது ஒரு ஊழியம் மாதிரி செய்துட்டு வரான். நான் கூப்பிட்டேன் ஒரு தடவை, ஐயா அதாவது ராதாபுரத்துல ஒரு பாஸ்டர், எனக்கு தெரிஞ்ச பாஸ்டர், வார இல்லை ஐயா போவோம், இது இருக்கு, நீங்க வேணா மைக்கை பிடிச்சுக்கோங்க, மைக்கை பிடிச்சு பேசுங்க, வாங்க டிராக்ஸை கொடுத்துட்டு போவோம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டேன். ஐயா நாங்க வந்து இப்படி எல்லாம் செய்ய மாட்டோம், யூடியூப் ஊழியம் மட்டும்தான்.
என்னடா அது இப்படியுமா நடக்கு?
அதுக்கு அடுத்த ஸ்டேட்மெண்ட் என்னன்னு கேட்டீங்கன்னா, நாங்க வந்து ரசிக்கப்பட்டவர்களாக கூடுகிற இடமாகத்தான் வைக்கிறோம்
அவங்க நம்மள மாதிரி நார்மல் பீப்புள் கிடையாது காய்ஸ். சொன்னா புரிஞ்சுங்க.
அப்படின்னாரு. அப்போ நீங்க ரசிக்கப்படுகிறவர்களாக இருக்கக்கூடிய கூட்டம் எங்கேயா இருக்கு, எங்கேயா நீங்க நடத்துறீங்க, நானும் பாக்குறேன், ரொம்ப ஆவலா இருக்கு எனக்கு அப்படிங்கிற மாதிரி கூட்டு போறாரு. கூட்டு போனா அந்த இடத்துல என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு என்ன ஒரு ஹாஸ்பிட்டல் சீட் மாதிரி போட்டிருக்காங்க. ஹாஸ்பிட்டல் சீட் மாதிரி போட்டு அதுல அங்கங்கன்னு ரொம்ப ஆட்களா இருக்கிறாங்க. இருந்துட்டா இருந்தாருன்னா என்னடா இது, எல்லாம் ரசிக்கப்படுகிற கூட்டம் தானா, என்ன ஆட்களை பார்த்தா திருச்சா இருக்காங்க, ஒரு மாதிரி இருக்காங்க, தாடி வலிச்சு வலிக்காத மாதிரி இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி நான் கேட்டேன். ஐயா இதான் ரசிக்கப்பட்டவர்களுடைய கூட்டம், நீங்க உட்காருங்க, இன்னும் 2 பேர் வர்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்னொருத்தன் மதுரையில இருந்து ஒருத்தன் வரானா, அவனையும் கூப்பிட்டுக்கிட்டு அதுக்கு அடுத்தாக்கள் இன்னொருத்தன் இருக்கான், நாங்குநேரி போற ரோட்ல ஒருத்தன் இருக்கான், இவனையும் கூப்பிட்டு 2 பேரு வர்றதாக சொன்னாப்புல. சரி ரைட்டு வரட்டும், என்னடா இது பாக்குறத பார்த்தா எல்லாம் ஒரு மாதிரியா இருக்கே அப்படிங்கிற மாதிரி இது பண்ணும்போது அவங்க 2 பேரும் வராங்க. ஒருத்தன் மிச்சர் பாக்கெட்டை கொண்டுட்டு வரான், சரிங்களா, ஒருத்தன் மிச்சர் பாக்கெட்டு, ஒருத்தன் வந்து ஏதோ ஒரு பாக்கெட் மாதிரி கொண்டுட்டு வரான். என்னையா மிச்சர் பாக்கெட்லாம் கொண்டு வர்றா, இது என்னையா இது, இதுதான் ரசிக்கப்பட்டவருடைய கூடுகையா அப்படின்னு நான் கேட்கும்போது, ஆமாய்யா நீங்க சத்தம் இல்லாம இருங்க அப்படிங்கிற மாதிரி என்ன உட்கார வச்சு பலவந்தம் பண்றாங்க. பலவந்தம் பண்ணும்போது ஐயா இருங்கய்யா நான் போயிட்டு என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த திராட்சை ரசம்னு சொல்லுவாங்கல்ல, இதெல்லாம் பந்தி விசாரிப்பு, புரியுதுங்களா இல்லையா? இந்த பந்தி விசாரிப்பு இதுல வந்து நம்ம இதெல்லாம் தேவையா, நான் போய் எடுத்து வரேன் அப்படின்னு சொல்லிட்டு மாலையா பாட்டில் பாட்டிலா கொண்டு வராரு. அதாவது ரோஸ் கலர்ல இருக்குது, சில இது ஆரஞ்சு கலர்ல இருக்குது. இப்படி கொண்டு வந்துட்டு மிச்சரை தட்டுறாங்க. ஒரு இதுல தட்டிட்டு, ஏ இது என்னையா இது இதா இருக்கு அப்படின்னு. ஆண்டவரே ஒய்னாதையா மாத்தினாரு, காண ஒரு கல்யாணத்துல ஒய்னா மாத்தினாரு, அதே ஃபார்மேட் தாயா கவர்மெண்ட் வந்து இப்போ வந்து நமக்காகவே, அதாவது கிறிஸ்த, அதாவது இவர் சொல்ற ரசிக்கப்பட்ட இவங்களுடைய ரசிப்பு பட்டவங்க எல்லாம் இதுக்குன்னே வந்து கவர்மெண்டே ஓபன் பண்ணிருக்கியா. திராட்சை ரசத்துக்கு பதிலா இது சப்ஸ்டியூட், புரியுதுங்களா? சப்ஸ்டியூட்னா அதாவது ஒரு மாத்திரைக்கு சப்ஸ்டியூட் இருக்கும் தெரியுமா, புரியுதுங்களா இல்லையா? சாரிடானுக்கு பதிலாக டெவலப்பர், டெவலப்பருக்கு இல்ல அப்படின்னு சொன்னா நம்ம வேற ஏதாவது எடுத்துக்கலாம். அந்த மாதிரி இது ஒரு சப்ஸ்டியூட்டியா, திராட்சை ரசத்துக்கு பதிலா இதுதான்யா, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதுதான் நம்ம வந்து எப்படின்னு கேட்டீங்கன்னா என்னது ராபோஜனம் அப்படின்னு சொல்லலாமா? ராபோஜனம்னு சொல்லலாம். ராபோஜனம் அல்லது வந்து எப்படின்னு கேட்டீங்கன்னா திருவிருந்து ஆராதனையில எப்படி பங்கு பெறுவோம் அப்படிங்கிற மாதிரி பங்கு பெறுவிட்டு அப்படி சொல்லிட்டு வசனங்கள் எல்லாம் சொல்றாரு. சொல்லிட்டு இதாயா திருவிருந்து ஆராதனை அப்படின்னு சொல்றாரு. ஐயா இந்த மருந்தே வேண்டாயா, இந்த ரட்சிப்புக்கு கூடுகைக்கு நான் வர முடியாதியா, எனக்கு அது ஏற்கனவே பழக்கம் இருந்தது பல வருடங்களுக்கு முன்னதாக, அதாவது ரட்சிக்கப்படுவதற்கு முன்னதாக இருந்தது, இப்போ இதெல்லாம் சொல்றதே இல்லையா, எனக்கு ஆகாதியா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு வெளியே வந்த.
என்னடா அது இப்படியுமா நடக்கு?
அப்படிப்பட்ட ரட்சிக்கப்பட்டவர்களுடைய கூடுகையை நடத்தக்கூடியவன் தான் இவன். இவன் வந்து எப்படின்னு கேட்டீங்கன்னா விக்கிரக ஆராதனைன்னு சொல்றான் பாத்தீங்களா, அந்த கோழி விக்கிரக ஆராதனை, கோழி வாங்குங்க, தசமபாகம் வாங்காதீங்க, ஆனா அவன்கிட்ட வான்கோழி வாங்குங்க அப்படின்னு சொல்லக்கூடிய நபர் தான் இந்த மேக் மிஷன். சரிங்களா? இப்படிப்பட்ட அதான் ரட்சிக்கப்பட்டவர்களா கூடுறது, இந்த குடிக்கிறது, இந்த மாதிரியான வேலைகளை பார்க்கிறவன் இவன். சரியா? இவன் என்னன்னு கேட்டீங்கன்னா இன்ட்ரடியூசிங்ல வந்து எப்படின்னு கேட்டீங்கன்னா சாகாத சகவாசம் சைமன் பீட்டர், ஆகாத சகவாசம் சார்லஸ் ஜே அப்படிங்கிற மாதிரி ரெண்டு பேரை இணைச்சு யார்கிட்ட சொல்றாப்புல அப்படின்னு கேட்டீங்கன்னா பைபிள் சீக்ரெட்ஸ். பைபிள் சீக்ரெட்ஸ் என்னமோ ஆதாம் ஏவாள் காலத்துல இருந்து, அதாவது மைக்கேல் என்ன ஆதாம் ஏவாள் காலத்துல இருந்து எனக்கு பழக்கம் மாதிரியும், அதுக்கு அடுத்தாக்கல ஆதாமுக்கு பின்னால, அதாவது ஆதியாகமம் 1வது அதிகாரத்துல ஆணும் பெண்ணுமாக சிருஷ்டித்தார் பலுகி பெருகுங்கள்னு 1வது அதிகாரத்துல இருக்கலாம், அதே ஃபார்மெட்ல சார்லஸ் ஜே கூட பழக்கம் இருக்கிற மாதிரி அப்படியே வச்சுக்கிட்டு அப்படி இருந்தாரு. இப்போ மனம் திரும்பிருக்காரு. என்ன டேய், அதாவது மனசாட்சியோட இருக்கணும் வைக்கணும். நம்ம மைக்கேல் அண்ணன் இப்போ தான் பழக்கம் எனக்கு. அதுவும் என்னன்னு கேட்டீங்கன்னா மைக்கேல் அண்ணன் என்னன்னு கேட்டீங்கன்னா இடையில ஒரு இப்போ ஒரு வருஷமா தான் எனக்கு பழக்கம். அது பழக்கம் அப்படின்னா கேஷுவலா எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா, என்னென்ன என்ன விவரம் அப்படிங்கிற மாதிரி தான் இருப்போம் வைப்போம். அதே போல அவருக்கு ஒரு காலு இதா இருந்தது. ஸோ ஒரு ஒரு ஃபங்க்ஷன்ல பார்க்கும்போது அவருடைய நிலையை பார்த்து நான் ஒரு இரக்கம் கொண்டவனாக அன்பாக அவரை நடத்தினேன். அதே வேளையில வேத போதனையோ அல்லது என்னுடைய காரியங்கள்லயோ எந்த ஒரு டிஸ்கஷனும் இருக்காது, வைக்காது. நல்லா இருக்கீங்களா, just how are you, how do you do, doing well, fine, இதுதான் அவர்கிட்ட இருக்கும். அப்படி பேசுவோம் வைப்போம். அதுக்கப்புறம் மறுபடியும் பல காரியங்கள் ஏதாவது ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் வந்ததுன்னா சொல்லுவார் வைப்பாரு. இடப்பட்ட நேரங்கள்ல சாமக்காரன் வந்து எப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த மாதிரி ஆயிட்டு அந்த மாதிரி ஆயிட்டு அப்படி பேசக்கூடியவர் தான் நம்முடைய மைக்கேல் அண்ணன். அவர் கூட சேர்ந்தாரு, இவரு கூட சேர்ந்தார். எங்க கூட சேர்ந்தனாலதான் ஒன்னு ஆளவே தெரிஞ்ச, இல்லைன்னா அந்த மேக்மிஷன்ங்கிறவன் எவனே தெரியாது. இவரையாவது தெரியும். யாரே பைபிள் சீக்ரெட் அண்ணனாவது தன்னிச்சையா உயர்ந்தாரு, தன்னிச்சையா அவர் சப்ஸ்கிரைபர் எடுத்தாரு, தன்னிச்சையா செயல்பட்டாரு. யாருக்கிட்டையும் மிங்கல் ஆக மாட்டாரு, யாருக்கிட்டையும் இவர் நல்லவன் அவன் கெட்டவன் அப்படிங்கிறது இல்லை. அவருடைய கோணத்துல அவரு அப்படியே போவாரு. அவரு சீராய் நடக்கக்கூடியவர், புரியுதுங்களா இல்லையா? அவரு வீடியோ பதிவு போடுவாரு, அவர் எதை நினைக்கிறாரோ அதை அப்படியே பதிவா போடுவாரு, வடிவா போட்டுக்கிட்டு இருப்பாரு. அது போக வந்து அன்பா இருக்கணும் அப்படின்னு சொன்னா பேசணும்னா பேசுவாரு, நல்லா இது பண்ணுவாரு, வைப்பாரு, நல்ல மனுஷன். சரியா? ஆனா அவரை இன்ட்ரோடியூஸ் பண்ணணுங்கிறதுக்காக வேண்டி ஒருத்தரை மட்டுப்படுத்தக்கூடாது. ஒன்னா நீ தெரியுமா முதல்ல இந்த மேக்மிஷன்ங்கிறவன் வந்துட்டு என்னன்னு கேட்டீங்கன்னா உன்னை யாருக்கும் தெரியுமா? நான் இன்ட்ரடியூஸ் பண்ணேன். அது போக அதன் ஊடாக ஜார்லஜே இன்ட்ரடியூஸ் ஆனாரு, கேபாவை இன்ட்ரடியூஸ் பண்ணேன். அத்தனை பேரையும் இன்ட்ரடியூஸ் பண்ணி உன்னை வந்து ஒரு என்ன சொல்றது மக்கள் மத்தியில நிக்க வச்சோம் நாங்க. இவர் மேக் மிஷன், இவர் இந்த மாதிரி பண்றாருன்னு சொல்லி ஜார்லஜேவை வீட்டுக்கு கூட்டு வந்து அதுக்கப்புறம் இதானே. அதுக்கு முன்னால தெரியுமா? அது போக ஜார்லஜ் சம்பந்தமான விஷயம் வரும்போது உன் வீட்டுக்கு நீ அழைச்ச, நீயா தான் அழைச்ச. அதுக்கு அடுத்த ஸ்டேட்மெண்ட் நீயா தான் இது பண்ண வச்ச. அப்படிப்பட்ட ஒரு காரியமான ஒரு ஆளு அப்படின்னு சொன்னா அந்த மேக் மிஷன்ங்கிறவன். சரியா? இவன் வந்து எப்படின்னு கேட்டீங்கன்னா இவனுடைய போதனை, இவனுடைய காரியங்கள் அது உன் மட்டும் இருக்கட்டும். உன் விசுவாசமானது உன் மட்டும் இருக்கட்டும், உனக்கும் தேவனுக்கும் மட்டும் இருக்கட்டும். ஒருத்தனை வற்புறுத்த முடியாது. ஏன்னா பைபிள்ல சொல்லப்படுகிறபடி திருத்துவம் நான் நம்புறேன். திருத்துவம் பிதா குமார் பரிசுத்தாவியின் நாமத்தில் ஞானஸ்நானம் கொடுங்கள் அப்படின்னு ஆண்டவர் சொல்லியிருக்காரு. ஆண்டவர் என்ன சொன்னதோ அதை தான் கேட்பானே ஒழிய கண்டவைய கண்ட நாய் சொல்லுறதை நான் ஏற்றுக்கொள்ள முடியுமா? பைபிள்ல இல்லாத ஒருத்தர் சொல்லுவான் அதுதான் பிதா, இவர்தான் பிதா. பைபிள்ல என்ன சொல்லியிருக்கு? பைபிள்ல என்ன சொல்லுது? அதை தானே கீப் பண்ணணும். இயேசு கிறிஸ்துவானவர் என்ன சொல்லியிருக்காரு? பிதாவை மையப்படுத்தி தேவனை மகிமைப்படுத்துறோம். புரிஞ்சுங்களா இல்லையா? அதாவது இயேசுவை கொண்டு, இயேசுவின் நாமத்தை கொண்டு பிதாவை மகிமைப்படுத்துறோம். சோ இதுதான் ப்ரொசீஜர், இதுதான் பைபிளுடைய நிலைப்பாடு. பைபிளுடைய நிலைப்பாட்டுல தானே ஒரு ஊழியக்காரன் செய்வான். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவானவர் என்ன சொன்னாரோ அவருடைய உபதேசத்தை தானே கொண்டு போவேன். அவர் என்ன சொன்னாரோ அதை தானே ஃபாலோ பண்ணுவேன். கண்ட பைய வந்து திருத்துவோம். உன் விசுவாசமானால் உன் மட்டில் இருக்கட்டும். வேதம் அப்படிதான் திட்டம் தெளிவா சொல்லுது. யாரையும் பகையாக எண்ணுவது, யாரால ஒருத்தன் வந்து கெட்டவன் அப்படின்னு சொல்றதுக்கு நீ யாரு? நீ அறிவு பொறித்தவனா? நீ என்கிட்ட டிஸ்கசிங்ல வர முடியுமா? வேத வாக்கியத்துல டிஸ்கசிங் பண்ண முடியுமா? உன்னால இது கலந்து கொள்ள முடியுமா? எதுவுமே இது பண்ண முடியுமா? ஏய் தம்பி, அப்படியே சும்மா சாதாரணமா அப்படியே ஒரு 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 கணத்துல வந்து எப்படின்னு கேட்டீங்கன்னா ஒருத்தன் ஒரு இதுல இருப்பான், ஒரு பேக்கிங் ஆஃப் மைண்ட்ல இருப்பான். சரியா? அவனுடைய சோர்ஸ் எல்லாம் வெளியே காட்டிட மாட்டான். என்னெல்லாம் என்னை சார்ந்தவங்க எல்லாம் வந்து நான் இந்த மாதிரி படிச்சிருக்கேன், இந்த மாதிரி வச்சிருக்கேன் அப்படின்னு பீத்தமெல்லாம் மாட்டோம். இதெல்லாம் படிச்சிருக்கேன், இதெல்லாம் இது பண்ணிருக்கேங்கிறது எனக்கு மட்டும் தெரியும். அந்த நாணமானது தேவ நாணமா இருக்கு. சரியா? இதெல்லாம் படிச்சிருக்கோம் அப்படின்னு ஒருத்தர் சொல்லாம அப்படியா அப்படியா அப்படின்னு கேட்டுட்டா அறிவற்றவன் மாண்பற்றவன் நீ நினைக்கிறது எப்படி? உனக்கு திருத்துவம் பொய்யா இருக்கு அப்படின்னு சொன்னா ஒண்ணு உன்னோடு இயேசுவோடு உன்மட்டில் இருக்கட்டும். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு நிலைப்பாட்டுல இருக்கு. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு என்ன சொல்றது, ஒரு கான்செப்டோட ஒவ்வொரு டாக்டரினோட ஆண்டவரை தொழுது கொள்றாங்க. உன் விசுவாசமானது உனக்கும் தேவனுக்குமாக இருக்கட்டும். அதாவது ரோமருக்கு எழுதிய நிருபம் 14வது அதிகாரங்கள்ல இருக்கு வசனம், 14வது 22வது வசனம். உனக்கு விசுவாசமாய் இருந்தால் அது தேவனுக்கு முன்பாகவும் உனக்கு மட்டும் இருக்கட்டும். நல்லதென்று நிச்சயித்த காரியத்தில் தன்னை குற்றவாளியாகாதவன் பாக்கியவான். உனக்கு விசுவாசம் இருந்ததுன்னா அந்த விசுவாசத்தோட போ. ஒருத்தனை கட்டாயப்படுத்தி விசுவாசிகளே.
விசுவாசிகளே, அவைகளே, இவைகளே, இவங்கெல்லாம் பண்றது ஒரு தவளையின் ஆவி. எங்கடா இருக்கு தவளையின் ஆவி? தவளையின் ஆவி வெளிப்படுத்தல் விசேஷத்துல இருக்கு. அது என்ன சொல்லுமா? தூசணங்களாக பேசுமா, தேவ தூசணங்களாக பேசுமா. இயேசு கிறிஸ்து சொன்ன பிதாவே மறுதலிப்ப, அப்புறம் நீ எல்லாம் ஒரு ஆளாடா? ஏன்னா பைபிள் எல்லாம் வாசிக்கிறீங்களா? வாசிக்க தெரியாதவன் சும்மா ஏதாவது ஒரு இதை வசனங்களை அப்படியே நெட்ல பார்த்து எடுத்துக்கிட்டு ஒரு பகுப்பாய்வே செய்ய தெரியாத ஒரு நபராக, பகுப்பாய்வே சுத்தமா தெரியாத அறிவற்ற மாண்பற்ற இருக்கக்கூடிய நீங்களா எனக்கு சொல்றது? அடுத்தவனை கெட்டவன் சொல்றிய, கிறிஸ்துவ அன்பு இல்லையே உனக்கு? ஏன்னா டேய், நான் விழுந்தாலும் நான் எந்திரிச்சாலும் ஆண்டவர் கரத்துல இருக்கு. நான் என்ன பண்ணினாலும் என் எஜமானனாகி இருக்கக்கூடிய இயேசு கிறிஸ்துவுக்கே நான் பிள்ளையா இருக்கேன். நான் விழுந்தா என்ன, இது பண்ணா என்ன, அவர் தான் உத்தரவாதி, அவர் தான் உத்தரவாதம் பண்ணி எனக்கு அழைச்சிருக்காரு. நீ எப்படி கெட்டவன் சொல்லுவ? தேவன் என்னை நல்லவனாக்கி இருக்காரு, பரிசுத்தவனாக்கி இருக்காரு, எல்லா விதத்திலும் ஆக்கியிருக்கிற போது நீ எப்படி பேச முடியும்? நீ யாரு? Who is this? ஏடா நாங்க வரலன்னா உனக்கு தெரியுமா? நீ ஆளா ஆளா தெரிவியாடா? எத்தனை பேரை கூட்டு வந்து இது பண்ணிருப்ப, எத்தனை பேரை பார்த்திருப்ப, எத்தனை பேரை கூட்டு வந்திருப்ப, வச்சிருப்ப. 100 10 வியூஸ் போன உடனே உனக்கு பகுமானம். விசுவாசிகளே, யாரு விசுவாசிகளே? கிறிஸ்துவ விசுவாசிகளேன்னு சொல்லு. விசுவாசிகளே, அதுல என்னடா நீ பெரிய ஊழியக்காரனா? நீனும் விசுவாசி தானே? கிறிஸ்துவ விசுவாசின்னு சொல்லி பழகு எப்பவுமே. விசுவாசிகளே, அதுகளே, இவைகளே. அதாவது நான் ஒண்ணு சொல்றேன், பேசும் பொழுது ஒருத்தரை இன்ட்ரோடியூஸ் பண்றியா, லைவ்ல பேசுறியா, பேசிக்கோ. அடுத்தவனை கெட்டவன் சொல்றதுக்கு நீ அதிகாரம் பெறவில்லை. எவனும் எவனையும் கெட்டவன்னு சொல்ல முடியாது, நல்லவனு சொல்ல முடியாது. எவனையும் நியாய தீர்ப்பு விடுகிற இடத்துல நீங்க கிடையாது. யாவரும் நல்லவன் என்று இல்ல, தேவன் ஒருவர் தான் நல்லவர், அவர் தான் சொல்லணும் நீ நல்லவனா கெட்டவனான்னு. புரியுதா இல்லையா? Do you understand that? Be careful it. உன்னை குறித்து பார்க்கணும்னா நீ என்ன பண்ணுவ? ஒருத்தர் ஆகல அப்படின்னு சொன்னா, இதே பிரவீன் டினோ வந்துட்டு அவன் வந்து அந்தி கிறிஸ்து அது இதுன்னு சொல்லிட்டு பிறகு அவன் கூடயே சேருவ. கெட்ட சவாசத்தோடு நீ பேசுவ. என் கூட தானே பேசுன, கெட்ட சவாசத்தோட நீனும் தானே இருந்திருக்க. என்ன பாத்துக்கோ. அதாவது உன்னுடைய விசுவாசமானது உன்னில் மட்டும் இருக்கட்டும். உனக்கு விசுவாசம் இருக்கா, அதை செய். அதை வற்புறுத்துறதுக்கு யாருக்கும் அதிகாரம் கிடையாது. திருத்துவம் நீ நம்பலையா, போ. 2-3 டாக்டரின்ல ஆண்டவரை தொழுது கொள்றாங்க, அது அவங்க உங்களுடைய இஷ்டம். தேவனுக்கும் அவனுக்குமானது. உனக்கு என்ன வந்தது? அவன் அதை செய்தா இதை செய்ய, நீ என்ன செஞ்ச? நீ என்னப்பா செஞ்ச? எத்தனை பேருக்கு இது பண்ண வச்ச? கோழி வியாபாரத்தை தவிர வேற என்ன பண்ண நீ? கோழி மேய்க்கிற தவிர வேற என்ன செஞ்ச? அதை மட்டும் சொல்லு. கோழி மேய்க்கிற தவிர வேற என்ன செஞ்ச? இல்ல அதுக்கு அடுத்தாக்கள முட்டையை பொறிக்கிறது, இது பண்றது, வரவனெல்லாம் கூட்டு வந்துகிட்டு இப்படியே வச்சுக்கிட்டு வியூஸ் பாக்குறதும், யூடியூப்ல ஊழியம் பண்றது, ஊழியம்னு இருக்கா யூடியூப் ஊழியம்? Give respect and take respect. முதல்ல இதோட பேசி பழகிக்கோ. அறவட்டுத்தனமா பேசுறது, வீடியோ இது பண்றது, அத்தனை பேரையும் சொல்றதுக்கு நீ யாருடா? நீ என்ன பண்ணிட்ட? மேக்மிசன், நீ என்ன பண்ணிட்ட? பேசுற பாரு பேச்சு. ஆளுகளையும் மண்டைகளையும் தீஞ்சு போன டயர் மண்டைய மாதிரி இருந்துகிட்டு ஆளு நீ வந்துட்ட என்ன பேசுற அளவுக்கு? ஏய், நீ கூறு சொல்ற அளவுக்கு உன்னை மூலக்காரன் என்று சொன்னியவன் யார்? உனக்கு மூளை உள்ளவன் அறிவித்தவன் யார்? ஒய் சிசுடா. ஆளுகளையும் மண்டைகளையும் பாரு. வேறொரு பதிவில்.